இந்த நிலைமையை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நேரத்துல சொன்னார்கள். அதுவும் இதை ரசூலுல்லாஹ்விடமிருந்து அவங்க சொல்றாங்க. கைஃப அன்தும் இதா லபி லபிசத்கும் ஃபித்னா. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, ஃபித்னா உங்களோடு கலந்து இருக்கின்ற நிலை இருந்தால் எப்படி இருக்கும்? அது எப்படி? யஹ்ரமு ஃபீஹல் கபீர் வ யர்பு ஃபீஹ ஸகீர். அது உங்களிடையே வயோதிகம் அதே இந்த ஃபித்னாவை எதிர்கொள்கிற நிலையிலேயே உங்க வயசாகி போய் நீங்க முதுமை அடைஞ்சிருவீங்க. எந்த அளவுக்கு சிறியவர்கள் அதிலேயே வளர ஆரம்பித்துருவாங்க. அந்த ஃபித்னாக்கள் இந்த உலகத்துல மார்க்கத்தின் பெயரால் நடந்திருக்கிற ஃபித்னாக்களிலேயே உழன்று கொண்டு சிறியவர்கள், உங்களில் சிறியவர்கள் அதிலேயே வளருவாங்க. அந்த ஃபித்னாவை நம்பிக்கொண்டு, பிதத்தை நம்பிக்கொண்டு வளருவாங்க. அந்த ஃபித்னாவை எதிராக இருக்கின்ற நிலையிலேயே பெரியவர்கள் வயசாகி போயிடுவாங்க. இப்படி ஒரு நிலைமை வந்துவிடும். மக்கள் ரசூலுல்லாவிடமிருந்து இந்த கல்வியை இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க. இப்ப இந்த நேரத்துல இப்னு மஸ்ஊத் அடுத்த ஒரு விஷயத்தை சொல்றாங்க. வயத்தஹிதுஹா அன்னாசு சுன்னத்தன் இதா துரிக மின்ஹா ஷை. அதாவது மக்கள் அதை எந்த அளவுக்குன்னு கேட்டா அந்த ஃபித்னாவை சுன்னான்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நபி வழி இது அப்படின்னு அதை சுன்னாவாக ஆக்கிக் கொள்வாங்க. ஆனா அது ஃபித்னா, அது ஒரு பித்அத். ஆனா அதை சுன்னத்தாக நினைப்பார்களாம். இப்படி நிலைமை ஆகிவிடும். தீயில துரிக்கத்தி Sunnah, அப்பொழுது அவரிடம் எதுவுமே விடப்படாது, எல்லாமே நபி வழியில இருந்ததெல்லாம் விடப்பட்ட நிலையை அவங்க அடைஞ்சிருவாங்க. இப்படிப்பட்ட நிலைக்கு அந்த காலம் ஏற்படும் போது உங்க நிலைமை எப்படி இருக்கும்? காலு வ மதா தாக்க, அப்ப என்ன நிலைமை எப்படி இருக்கும்? கால இதா தஹபத் உலமாஉக்கும். சரி, அந்த மாதிரி நிலைமை வரும்போது அப்போது என்ன செய்ய வேண்டும்? அது எப்போது நடக்கும்? இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு, எப்போது நடக்கும் அப்படின்ட்டு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கேட்கப்படுது. அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இதா தஹபத் உலமாஉக்கும், உங்களுடைய உலமாக்கள், கல்வி உள்ள Ilm உள்ளவர்கள் அவர்கள் போய்விடுவார்கள், மரணித்து விடுவார்கள். வ கசுரத் ஜுஹலாஉக்கும், அறியாமையில் இருக்கிற ஜாகில்கள், மூடர்கள் அதிகமாக ஆகிவிடுவார்கள். உலமாக்கள், கல்வி உள்ளவர்கள் குறைந்து அவர்களுடைய காலம் போய்விடும், மூத்தாயிருப்பாங்க. இதை சொல்றது யார்? இப்னு மஸ்ஊதுங்கிற மிகப்பெரிய ஆலிம் சொல்லுகிறார். சுன்னாவை பற்றிய கல்வியில மிகப்பெரிய ஆலிம், ஒரு நபி தோழர், ஒரு சஹாபி. இது யாரை நோக்கி சொல்றார் என்பதுதான் ஒரு பெரிய நமக்கு நமக்கு அதிர்ச்சி தரக்கூடியது. இது தாபியன்களை நோக்கி சொல்லுகிறார். தாபியன்கள் யார்? அவர்கள் சஹாபாக்களை பின்பற்றி கல்வி படித்துக் கொண்டிருக்கிறவர்கள். அப்பொழுது ஒரு காலம் வரும், அது எந்த அளவுக்கு மோசமா இருக்கும் என்றால் ஃபித்னா பித்அத்துகளையே நீங்கள் சுன்னத்து என்று நினைக்கின்ற நிலை வந்துவிடும் அப்படிங்கிறாங்க. இந்த இல்ம ரசூலுல்லாஹ்விடமிருந்து இப்னு மஸ்ஊத் அடைஞ்சிருக்கிறாங்க.
இது ஒரு முன்னறிவிப்பு. அது உண்மைதாங்கிறத வரலாறு நமக்கு சொல்லுது, இன்றைய காலம் நமக்கு சொல்லுது. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் அப்படிப்பட்ட காலம். உலமாக்கள் இறந்து கொண்டே இருக்கிறாங்க, ஆனா மூடர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, வகசுரத் குர்ராஉக்கும், உலமாக்கள் இருக்க மாட்டாங்க, ஆனா காரிகள் அதிகமாயிருவாங்க. குர்ஆனை ஓதுவாங்க, அழகா ஓதுவாங்க, காரிகள் அதிகமாயிடுவாங்க. வகல்லத் ஃபுகஹாஉக்கும், ஆனால் fiqh உள்ள ஃபுகஹா, மார்க்கத்தின் தெளிவான அறிவு புரிதல் உள்ளவர்கள் கல்லத் மிக குறைந்து சொற்பமானவர்களாக ஆகிவிடுவார்கள். ஆனால் சிறப்பாக குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் அந்த ஓதுகிறவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னு சரியான fiqh அறிவு இருக்காது, விளங்க மாட்டார்கள். அப்படி இருந்து கொண்டுதான் அந்த நிலைமை மாறி இருக்கும். வகசுரத் அமராஉக்கும், இன்னும் உங்களுக்கு தலைவர்கள் அதிகமாகி விடுவார்கள். வகல்லத் உமனாஉக்கும், தலைவர்கள் அதிகமாடி அதிகமாயிடுவார்கள், ஆனால் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நம் நம்பகமானவர்கள் குறைந்து போகிறார்கள். அமானத்தை பாதுகாக்கக்கூடியவர் அதிகமாயிடுவார்கள், குறைந்து விடுவார்கள். ஆனால் தலைவர்கள் அமீர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அப்துல்லா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க, வல்தமிசத் துன்யா பிஅமலில் ஆகிரா வதுஃபக்கிஹி லிகைரி தீன். நிலைமை எப்படி மாறிடும்னா, மறுமையின் காரியங்களை அமல் அமல்களை இந்த உலகத்திற்காக செய்கின்ற நிலை வந்து விடும். அப்போ மனிதன் அவருடைய நிலைமை என்ன ஆகும்னா, மக்கள் மார்க்க கல்வியை கூட அது தேடப்பட்டா எதுக்கு இருக்குன்னா உலகத்துக்காக தான் இருக்கும். அப்போது இது நடக்கும். அப்போ தீனுடைய கல்வியை தேடுகிறவர்கள் கூட உலகத்துக்காகத்தான் தீனுடைய கல்வி படிப்பாங்களே தவிர அவங்க ஆகிரத்துக்காக படிக்க மாட்டார்கள். இந்த நிலைமை வந்துவிடும், அப்போது இதை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சுனன் தாரமியில நூற்றி எண்பத்தி ஐந்து நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த Hadees பதிவாயிருக்கு.